ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவோ சட்னி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் செம்பருத்தி பூ சட்னி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இது வரைக்கும் சாப்பிடலைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். செம்பருத்தி பூவில் எவ்வளவு நல்ல குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இதயத்துக்கு அந்த அளவுக்கு நல்லது, தலைமுடி வளர்ச்சிக்கு, உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் எல்லா வகையிலையுமே நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பயன்படுறது இந்த செம்பருத்தி பூ தான். இதை வச்சு தான் நாம் இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டானதுன்னு சொன்னாக்கா இந்த ஒத்த செம்பருத்தி பூ தான். வீட்டில் சாமிக்கு காலையில் வச்சுட்டு சாயந்தரம் அந்த வாடினது கூட எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பூ எல்லாத்தையுமே அதில் உள்ள மகரந்தம், காம்பு இவைகளெல்லாம் எடுத்துட்டு நல்லா அலசிட்டு பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். செம்பருத்தி பூ வந்து அந்தளவுக்கு உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான விஷயம். மிளகாயை லைட்டாக வறுத்துட்டு எடுத்துருங்க. பூ கூட போட்டு வறுத்தோம் அப்படின்னாக்கா மிளகாய் வந்து ரொம்பவே காந்தி போயிடும். வறுத்து எடுத்துட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ செம்பருத்தி பூவை போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூவை போட்டு ஒரு செகண்டு வதக்குனாலே போதும். அவ்வளோ பூ போட்டோம், இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். வதக்கிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேறு எதுவுமே புளி எதுவுமே வைக்கக்கூடாது. ஏன்னா செம்பருத்தி பூவே லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும், அதுக்காக புளியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. உப்பு ரொம்ப கம்மியான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பூவெல்லாம் அரைச்சோன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த உப்பு போதுமானது. இந்த பூவுக்கு ஒரு கைப்பிடி பூ நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தான் நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. சட்னி மாதிரி இல்லாமல் கெட்டி சட்னி மாதிரி இருக்கணும். இது பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பரான சட்னி. மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் செம்பருத்தி பூ இருந்ததுனாக்கா செஞ்சு பாருங்கள். தோசைக்கு இட்லிக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் கலர் சாதத்துக்கு, வெள்ளை ரைஸுக்கு இது ரொம்ப செம்மையாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் அந்த சட்னியை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டால் போதும். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எப்போதுமே நீங்கள் கருவேப்பிலை போட்டிங்கனாக்கா அதை கையால் கிள்ளிட்டு போடுங்க. அப்போ தான் நல்ல மணம் கொடுக்கும் கருவேப்பிலை.
இப்போ கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளிப்பாக இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்குறதோடு மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இல்லைனாக்கா ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கூட இன்னும் படு பயங்கரமான டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் சாரி தேங்காய் குடுமியை வச்சு தோசைக்கு தீத்துறது ரொம்ப நல்லது. இதுக்காக கத்திரிக்காய், வாழைக்காய் இந்த மாதிரியெல்லாம் நம்ம தேடிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேங்காவோட குடுமி எடுத்துகிட்டு நம்ம தோசை தீத்துறதுக்கு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் தான் தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த குடுமியை எடுத்துகிட்டு தண்ணியில் அலசி புழிஞ்சிட்டு நம்ம தோசை தீத்துறதுக்கு வச்சுக்கலாம். தோசை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நான் செஞ்சது கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள்.